சென்னையில் 12 மாடி கட்டிடம் இடிந்து விழுந்தது. இடிபாடுகளில் சிக்கியிருப்பவர்களை மீட்க தேசிய பேரிடர் மீட்பு குழு விரைந்தது. சென்னையில் கட்டிடம் இடிந்து விழுந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க காவல்துறைக்கு ஜெயலலிதா உத்தரவு. சென்னை கட்டிட விபத்தில் ஒருவர் மரணம், 15 பேர் படுகாயம், 70 பேரின் நிலை கேள்விக்குறி. காவல்துறை ஆணையர் சம்பவ இடத்தில் மீட்பு பணிகளை ஆய்வு செய்தார். KFC நிறுவனத்தில் வாங்கிய கோழிக்கறியில் புழுக்கள், கோவையில் பரபரப்பு. கோயம்புத்தூர் மத்திய சிறையில் கஞ்சா, மொபைல் போன் புழக்கம். சிறை தலைவர் கோவிந்தராஜ் இன்று இடைநீக்கம் செய்யப்பட்டார். தமிழகத்தில் மதுவிலக்கை அமல்படுத்தும் போராட்டத்திற்கு விஜயகாந்தை அழைக்க மாட்டோம், தமிழருவி மணியன் தகவல். முல்லை பெரியாறு உட்பட 4 அணைகள் தமிழகத்திற்கு சொந்தமானவை, Karunanidhi கடிதத்திற்கு ஜெயலலிதா பதில். சென்னையில் முறையான அனுமதியின்றி இயங்கி வந்த குழந்தைகள் காப்பகத்திற்கு சீல், 33 குழந்தைகள் மீட்பு. கடன் பெற்ற உழவர்களை குண்டர்கள் மூலம் வங்கிகள் மிரட்டக்கூடாது, ராமதாஸ் வலியுறுத்தல். கேரளாவில் சீரமைக்கப்பட்ட தந்தை பெரியார் நினைவகம் முதல்வர் ஜெயலலிதா இன்று திறந்து வைத்தார். கோவை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைகளில் நோயாளிகளின் தகவலை மருத்துவர்கள் கணினியில் அறிந்து கொள்ளும் வசதி விரைவில் அறிமுகம். விருதுநகர் வெடி விபத்து சம்பவத்தில் அதிமுக உறுப்பினர் உட்பட 3 பேர் மீது காவல்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு. புதுக்கோட்டையில் அவசர கால ஊர்தியில் சென்ற ஊழியர்களை வழிமறித்து தாக்கிய 3 பேர் கைது. திருச்சிக்கு வரும் ஜெயலலிதாவுக்கு விமான நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்க 10,000 அதிமுகவினர் பங்கேற்க வேண்டும், அமைச்சர் விஜயபாஸ்கர் அறிவுறுத்தல். ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் அரசு கலைக்கல்லூரி அமைக்க வலியுறுத்தி சட்டப்பேரவை உறுப்பினர் உண்ணாவிரதம். கடலூரில் கரும்பு விவசாயிகள் ஆட்சியாளரை முற்றுகையிட்டு போராட்டம், அரசு அறிவித்த தொகையை பெற்றுத்தர வலியுறுத்தல். கட்சியை வலுப்படுத்த வைகோ ஜூலை 3ஆம் தேதி முதல் தொண்டர்களுடன் சந்திப்பு.